பார்க்க போற படம் இங்க நான் தான் கிங்கு. வாங்க சீக்கிரமாவே படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஓப்பனிங்ல நம்ம ஹீரோ not 3 matrimony கம்பெனில ஒர்க் பண்றதை காட்டுறாங்க. என்னதான் மேட்ரிமோனில ஒர்க் பண்ணாலும் ஹீரோ இன்னும் கல்யாணம் ஆகாத 90s kids தான். அவருமே அதே கம்பெனில வெப்சைட்ல வல விரிச்சு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காரு. ஒரு பொண்ணு கூட கிடைக்கல. அதனால காண்டான ஹீரோ அவர்கிட்ட மாப்பிள்ளை கிட்ட வர கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் அவரோட போட்டோவை காட்டு, இந்த மாப்பிள்ளை ஓகேவான்னு பாருங்க, சீக்கிரமா பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இதனால கஸ்டமர்ஸும் காண்டாகி அந்த கம்பெனி எம்டி கிட்ட ஹீரோவை கோத்து விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த கம்பெனி எம்டி ஹீரோவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான். அவரும் ஹீரோவை கூப்பிட்டு, ஏன்டா இப்படி பண்ற, வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாம் மாப்பிள்ளை போட்டோவை காட்டுறேன்னு ஓன் போட்டோவை கட்டிக்கிட்டு இருக்க, அதுக்கான கம்பெனி இருக்கு அப்படின்னு கேட்க ஹீரோவும் லட்டு கடையில வேலை செய்வேன், ஒரு 2 லட்டை எடுத்து சாப்பிட்டு பாக்குறது இல்லையா, அது மாதிரிதான் அப்படின்னு நக்கல் பண்ண ஹீரோட ஃப்ரெண்டும் அது இதுவும் ஒன்னா, இந்த மாதிரி நக்கல் பேச்சால தான் 10 நாளைக்கு மேல யாருமே உனக்கு வேலை கொடுக்கல, போனா போகட்டும் ஃப்ரெண்ட் ஆச்சுன்னு உனக்கு வேலையும் கொடுத்து நீ வாங்கின பிளாட்டுக்கு 25 லட்ச ரூபாய் பணத்தையுமே கொடுத்து நீ எனக்காக வேலை பாருன்னு சொன்னா நீ உனக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சண்டை போட, அதுக்கு ஹீரோவும் நானும் உன் கடனை அடைக்க தானே இந்த மாதிரி எல்லாம் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் நடந்தா அதுல வர பணத்தை வச்சு உன் கடனை அடைச்சலான்னு பாக்குறேன், சீக்கிரமா எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்படியே ஹீரோவும் அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர அவரோட பிளாட்டுக்கு பக்கத்து பிளாட் ரூம சாமிநாதன் பயங்கர காகியோட காலிங் பெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அந்த ரூம்ல பேபி டோபின்னு 2 கால்கள்ஸ் இருக்காங்க. சாமிநாதனுக்கு டெய்லியுமே இதே வேலை தான். அவரும் ஹீரோவை பார்த்து இன்னும் உனக்கு பொண்ணு அமைதியாப்பா அப்படின்னு கேட்க ஹீரோவும் நீ வந்த வேலைய பாரு அப்படின்னு சொல்ல அந்த பேபியும் டோபியும் வெளியில வந்து ரொம்ப நாளா பொண்ணு தெரியலையே, பொண்ணு கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்க ஹீரோவும் எதுவுமே செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிளாட்டுக்குள்ள போறாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோ பொண்ணு கிடைக்கிற அப்படிங்கிற விரக்தியில பார்ல உட்கார்ந்து சரக்கு போட அந்த நேரம் பார்த்து புரோக்கர் மனோபலாவை வந்து உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பார்த்திருக்கேன், ரத்தினபுரி ஜமீனோட பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கு, அவங்களுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்கு, 1000 ஏக்கர்ல நெஞ்ச 1000 ஏக்கர்ல புஞ்ச, இதுக்கெல்லாம் உரிமை கொண்டாட ரெண்டே ரெண்டு வாரிசு தான், ஒண்ணு அவரோட பொண்ணு, இன்னொன்னு அவரோட பையன். நீ அந்த பொண்ணை கட்டிக்கிட்டா சொத்துல பாதி உனக்கு வந்துடும். ஆனா அவங்க 3 கண்டிஷன் போட்டிருக்காங்க, மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கணும், சொந்த வீடு இருக்கணும், அனாதையா இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த 3 கண்டிஷனுக்குமே நீ மட்டும் தான் செட் ஆவ, நாளைக்கு ரத்தினபுரி ஜமீனுக்கு போறோம், பொண்ணை பேசி முடிக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் மனோபலா சொன்னா அந்த பொண்ணை பாத்துட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அங்கே கட் பண்ணி அடுத்த நாள் ஹீரோவும் மனோபலாவும் 2 பேருமே ஒரு கார் எடுத்துக்கிட்டு ரத்தினபுரி ஜமீனோட பொண்ணை பாக்குறதுக்காக வராங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஹீரோவும் வீட்டு வாசப்படியில காலை எடுத்து வச்ச உடனே சும்மா தடபுடலான பட்டாசு வான வெடிக்கலாம் வச்சு ஹீரோவை ஜமீன் வரவேற்கிறாங்க. இதே மாரி மயிலாட்டம் உயிலாட்டம் அப்படின்னு ஒரு கலக்கு கலக்க ஹீரோவும் இதெல்லாம் பார்த்து திகச்சு போயிடுறாரு. அந்த போலி பொடி அப்படி ஜமீன் அரண்மனைக்கு நுழைய வீட்டு வாசப்படியில அந்த ஒரு பேங்க் மேனேஜர் நின்னு பன்னீர் தெளிக்கிறாரு. பெரிய இடம் போல, அதான் பெரிய பெரிய ஆளுங்களா வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது போக அரண்மனை சுத்தி ஊர் மக்களே நின்னுக்கிட்டு ஹீரோவை பாக்குறாங்க. அப்படி உள்ள போய் உட்கார்ந்ததுமே 10 அடி டேபிள்ல பலகாரமா அடுக்கி வச்சு ஜமீனா அவரோட பையன் சரவணனும் ஹீரோவை சாப்பிட சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. ஹீரோவை முதல்ல பொண்ணை காட்டுங்கப்பா அப்படி சொல்ல பொண்ணுமே மாடியில இருந்து இறங்கி வராங்க. இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அவங்கள பார்த்ததுமே ஹீரோக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. ஹீரோவுமே நேரடியா ஜமீன் கிட்ட எனக்கு ஒரு 25 லட்ச ரூபாய் கடன் இருக்கு, அதுக்கு தான் கல்யாணம் பண்றேன்னு சொல்ல ஜமீனோ அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல தம்பி, எல்லாத்தையுமே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஜமீனுக்கும் சரவணனுக்கும் ஹீரோவை ரொம்பவே பிடிச்சு போகுது. ஹீரோவும் பொண்ணு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் தனியா பேசணுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோனுமே டக்குன்னு எழுந்து பேச போக, ஆனா ஜமீனோ இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுறதெல்லாம் ஜமீன் வழக்கத்திலே இல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. ஹீரோவுமே சரின்னு சொல்லிட்டு ஜமீன் வழக்கத்தை மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உட்கார, அதனால ஹீரோனுமே அமைதியா உட்கார்றாங்க. அவங்க ஹீரோ கிட்ட எதையோ சொல்ல தவிக்கிறாங்க போல. ஜமீனோ எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்க ஹீரோவும் ஒரு பேச்சுக்கு இன்னைக்கே கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல டக்குன்னு ஜமீன் ஹீரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு ஒரு ரூமுக்குள்ள விட அந்த ரூம்ல ஆல்ரெடி ஐயர்ல உட்காந்துக்கிட்டு கல்யாணத்துக்கு தேவையான மந்திரத்தெல்லாம் சொல்றாப்ல. ஹீரோவும் ஜமீனா இருந்தா இப்படிதான் டக்கு புக்குன்னு பண்ணுவாங்க போல அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. எப்படியும் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு பாதி சொத்தை வாங்கிடலாம் அப்படின்னு மனக்கணக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி ரெஜிஸ்டர் எல்லாம் வர வச்சிருக்காரு ஜமீன். அங்கேயே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண ஹீரோவும் கையெழுத்து போட போறாரு. அப்ப கூட ஹீரோனோ அவரோட கையை தடுக்க தான் பாக்குறாங்க. ஆனா ஹீரோ அதை தட்டி விட்டுட்டு சைன் போடுறாரு. அப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி ஹீரோவும் ஊர் மக்களோட ஒரு பாட்டு பாடி என்ஜாய் பண்றாரு. அப்ப கூட பாருங்க ஹீரோனும் லெட்டர் ஒண்ணு எழுதி ஹீரோவோட சட்டை பாக்கெட்ல வச்சிட்டு போறாங்க. ஆனா ஹீரோவோ கல்யாணம் ஆக போற குஷியில அதை பிரிச்சு கூட பார்க்க மாட்டாரு. கல்யாணமும் தடபுடலாம் நடந்து முடியுது. கல்யாணம் நடந்து முடிஞ்ச கையோட ஊர் மக்களும் பேங்க் மேனேஜரும் அரண்மனையில இருந்து ஒவ்வொரு பொருளா எடுத்துட்டு போறாங்க. என்னன்னு பார்த்தா ஜமீன் அந்த அளவுக்கு கடன் வாங்கி வச்சிருக்காரு. தான் பொண்ணோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜமீன்ல தேடுறதை எடுத்துட்டு போங்க அப்படின்னு ஜமீன் சொல்லியிருக்காரு போல. அதான் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போறாங்க. கடைசியில ஜமீன் வாங்கின 10 கோடி ரூபாய் கடனுக்காக அந்த அரண்மனையவே ஜப்தி பண்ணிடுறாங்க பேங்க் மேனேஜர். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோக்கு நெஞ்சு வலியே வந்துன்னு போல இருக்கு. இப்ப ஜமீனோட கார் மட்டும் தான் மிச்சம் இருக்கு. அதனால அதுல ஏறி ஜமீனோ ஜமீனோட பையன் சரவணனோ ஹீரோ ஹீரோயின் கூட ஹீரோட வீட்டுக்கே வராங்க. ஹீரோவும் கல்யாணம் பண்ணி வச்சா வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. ஆனா இதுக்கெல்லாம் காரணமான அந்த புரோக்கர் மனோபாலாவை தேடி தேடி பாக்குறாரு. கழுத புலி அடக்கன லியோ மாதிரி கூட்டத்தோட கூட்டமா அவருமே மறைஞ்சு போடுறாரு. அப்படி ஹீரோவும் எல்லாருமே கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர அப்ப அந்த பேபி டோபி தான் ஆரத்துல எடுத்து வரவேற்கிறாங்க. ஹீரோவும் செம காண்டோட தான் ஜமீனையும் சரவணனையும் வீட்டுக்குள்ள தங்க வைக்கிறாரு. ஹீரோன் அதுக்கப்புறம் சரி ஹீரோவை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்துட்டு போய் கொடுக்க அதை பார்த்த ஹீரோவும் இப்படி எல்லாருமே சேர்ந்து என்னை ஏமாத்திட்டு இவ்வளவு கேஷுவலா இருக்கீங்க அப்படின்னு கோவப்பட அப்பதான் ஹீரோனோ நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்க அப்படி சொல்ல ஹீரோவும் அதை கேட்காம நீ என்ன சொல்ல போற, எனக்கு பண தேவை இருந்துச்சு, ஆனா பண ஆசை இல்ல, நான் உண்மையை சொல்லிதானே கல்யாணம் பண்ணேன், உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லித்தானே உன்னை கல்யாணம் பண்ணேன், ஆனா நீ கூட இப்ப உண்மையா இல்லையே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறாரு. எதனால ஹீரோனுமே எதுவுமே பேசாம அங்கிருந்து போறாங்க. ஒரு பக்கம் ஹீரோயின் கிட்ட பேசாம இருந்தாலும் ஹீரோக்காக ஹீரோனுமே ஆபீஸுக்கு மதிய சாப்பாட்டுலாம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா ஹீரோ அதை எடுக்காம கூட போயிடுறாரு. ஹீரோ போனதுக்கு அப்புறம் ஜமீனா அந்த சரவணனும் அந்த அப்பார்ட்மெண்ட்ல போற வரவங்க பிடிச்சி கலாட்டா பண்ணி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது ஹீரோவோட ஆபீஸ்ல மதியம் சாப்பிடறதுக்காக ஹீரோவும் ஜொமேட்டோட ஆர்டர் பண்ணி சாப்பிடவும் புது பொண்டாட்டிக்கு வேலை வைக்க கூடாதுன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிடறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் கலாய்க்கிறாங்க. இதனால கடுப்பான ஹீரோ மறுநாள் லஞ்ச் பேக் டைனிங் டேபிள் இருக்கவும் நமக்காக தான் ஹீரோ சமைச்சு வச்சிருக்காங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. புது பொண்டாட்டி விதவிதமா சமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸ் மொத்தமே ஹீரோட லஞ்ச் பேக்க திறந்து பாக்குறாங்க. ஆனா அதுல ஒண்ணுமே இல்ல. ஹீரோ கழுவி வச்சிருக்காங்க போல. அதை எடுத்துட்டு வந்து ஆபீஸ்ல பல்ப் வாங்கிறாரு ஹீரோ. ஹீரோ வெறும் டப்பாவை தான் எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு அப்புறமா தான் ஹீரோனுக்கு தெரிய வருது. போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல போலீஸ் எல்லாம் மீட்டிங்ல உட்கார்ந்துகிட்டு இருக்க இன்டெலிஜென்ஸா இருக்கிற சுகுமார் 4 நாளைக்கு முன்னாடி மும்பையில ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். நம்ம டீம் அவனை விசாரிச்சதுல அந்த டெரரிஸ்ட் கேங் இந்தியாவில நடக்கப்படுற ஃபுட்பால் மேட்ச்ல பாம்பு வைக்க டார்கெட் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல அப்ப கமிஷனரும் ஏன் அவங்க ஃபுட்பால் மேட்சை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு கேட்க அதுக்கு சுகுமாரம் அங்கே நடந்தாதான் இந்தியா சேஃப் இல்லாத கண்ட்ரி அப்படின்னு உலகம் ஃபுல்லாவே முத்திரை குத்துவாங்க, அதுக்கு நம்ம விடக்கூடாது, செக்யூரிட்டியை பலப்படுத்துங்க, எல்லா இடத்துலயுமே போலீஸை போட்டு தரவை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியே எங்க அந்த டெரரிஸ்ட் கும்பலை காட்டுறாங்க. அதோட தலைவனோ ஒரு பவுல கஞ்சி சாதத்தை எடுத்துட்டு வந்து வீல் சேர்ல நடக்கவும் முடியாம வாய் பேசவும் முடியாம இருக்கிற ஒரு பெரியவருக்கு ஊட்டி விடுறான். இந்த பெரியவர் அந்த லீடருக்கு அப்பா மாதிரி போல. அவரும் சேர்ல இருக்கிற சுவிட்சை அழுத்தினதுமே ஒரு பெல் சவுண்ட் கேக்குது. லீடரும் போதுமா அப்படின்னு கேட்டு அந்த சாப்பாட்டை வச்சிடறான். அந்த பெல் சவுண்டை வச்சுதான் அந்த லீடரு பெரியவருக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான். அப்பதான் போலீஸ் கமிஷனரும் அந்த டெரரிஸ்ட் கும்பலோட தலைவனுக்கு கால் பண்ணி, நீ பண்ண போற ஆபரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வை அப்படின்னு சொல்ல, அதுக்கு தலைவனும் இது மேலெடுத்த உத்தரவு, கண்டிப்பா பண்ணியே தருவேன், ஃபுட்பால் கிரவுண்ட் இல்லைன்னா என்ன, வேற இடம் எதுவும் இல்லையா அப்படின்னு அவனுமே பேசிட்டு போனை வச்சுட்டு தன்னோட டீம் ஆளுங்களை கூப்பிட்டு பாம்பு வைக்க போற பாஸ்க்கு எப்ப வரும் அப்படின்னு கேட்க, டீம் ஆளுங்களோ நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஹீரோவும் வீட்டுக்கு வர ஜமீனும் அபார்ட்மெண்ட் மக்களை கூப்பிட்டு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த ஹீரோவும் கோவப்பட, இது எங்க ஜமீன் வழக்கம் அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, கோவத்துல ஹீரோவும் அது உங்க காசுல படணும், என் காசுல உங்க பையன் வாரி இறைக்கணும் அப்படின்னு சத்தம் போட, ஒரு பக்கம் ஹீரோவையும் இன்னொரு பக்கம் அப்பாவையும் சமாளிக்க முடியாம ஹீரோயின் திணறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அந்த பக்கம் விருந்து சாப்பாட்டை ஜேசவும் சாமிநாதனும் ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டு போறாங்க. அப்படி ஹீரோவோட எம்டி ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அங்க பேபி வராங்க. பேபியை பார்த்ததுமே எம்டி வழிய பேபியுமே அவங்களோட காரை கொடுத்து கால் பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறா. அடுத்த நாள் ஹீரோவும் ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது ஜமீனும் பாத்ரூம் போலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்ச போட அந்த லூஸ் கனெக்ஷனா இருக்க போல ஷாக் அடிச்சு மயங்கி விழுந்துடுறாரு. இதை பார்த்த ஹீரோனும் சரவணனும் பதற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஹீரோவும் கேஷுவலா ஜமீனை எழுப்ப அவருமே எழுந்து நின்னு, எனக்கு ஒண்ணுமில்ல மாப்பிள, நீங்க ஆபீஸ் போங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஹீரோவும் இப்ப ஆபீஸ் வராப்ல. எம்டி சந்தோஷமா வந்து, இது வரைக்கும் நம்ம கம்பெனி 1,00,000 பேத்துக்கு வரம் பார்த்து கொடுத்திருக்கோம், இதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும், ஈவினிங் எல்லாருமே ஃபேமிலியோட வாங்க, பார்ட்டி இருக்குன்னு சொல்றாரு. இதனால ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட இந்த விஷயத்தை தயங்கி தயங்கி சொல்ல அவங்களும் அப்பா அண்ணனோட கிளம்பி இருக்காங்க. அப்படியே எல்லாருமே பார்ட்டிக்கு போறாங்க. ஆனா ஹீரோ அவங்கள கூட்டிட்டு போறாரே தவிர ஒரு வார்த்தை கூட ஹீரோ கிட்ட பேசல அவாய்ட் பண்றாரு. இதை பார்த்த ஹீரோனோ அவர்கிட்ட போயிட்டு, நான் உங்களை ஏமாத்தணும் அப்படின்னு மனசுல கூட நினைக்கலங்க, எங்க ஃபேமிலியை பத்தி உங்ககிட்ட முன்னாடி சொல்லலாம் தான், நீங்க பொண்ணு பார்க்க வந்தப்ப என்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லும்போது வேகமா எழுந்தேன். ஆனா எங்க அப்பா தான் உள்ள புகுந்து ஜமீனும் மரியாதை கிரியாத அது இதுன்னு ஏதோ சொல்லவும் நீங்களும் அமைதியா இருந்துட்டீங்க. அதே மாதிரி சைன் போட போகும்போது நான் கூட உங்க கையை தடுத்தேன், நீங்க தான் கையை தட்டி விட்டுட்டீங்க. சரின்னு எல்லாத்தையுமே எழுதி ஒரு லெட்டரா உங்க பாக்கெட்ல போட்டா, ஆனா அதையுமே நீங்க கண்டுக்கல, என் மேல எந்த ஒரு தப்பும் இல்லைங்க அப்படின்னு சொல்ல இப்பதான் ஹீரோனும் ஹீரோவை புரிஞ்சுக்கிறாரு. அதனால ஹீரோ கிட்ட சாரியுமே கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜமீனும் சரவணனும் சரக்கு போட்டு ஏண்டா சிக்கன் சூடா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எம்டியோட சட்டையை பிடிச்சு கேட்க, எம்டியும் எவன்ட அந்த பட்டிக்காடுங்களை உள்ள விட்டது அப்படின்னு அவங்கள அடிக்க போக, என் மாமனார் மலையாட கையை வைக்கிறாருன்னு ஹீரோவை எம்டியை போட்டு பொழக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கே கட் பண்ணி எம்டியவே அடிச்சதுனால ஹீரோவை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம என் பணத்தை திருப்பி கொடுடா அப்படின்னு சொல்லிட்டு எம்டி ஹீரோக்கு போன் பண்ணி டார்ச்சர் பண்றான். இதனால ஹீரோவும் கோவப்பட்டு உங்களால தான் அந்த நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு ஜமீனையும் சரவணனையும் வெளியில அனுப்பிடுறாரு. மாப்பிள்ளையை எப்படியாவது சமாளிச்சு திரும்ப வீட்டுக்குள்ள போறதுக்காக ஜமீனும் சரவணனும் யோசிக்கும் போது அபார்ட்மெண்டோட பார்க்கிங்ல எம்டி நின்னு பேசி கேட்கறத பார்த்துட்டு அவனை புடிச்சு என் மாப்பிள்ளை பணத்துக்காக நாங்க மன்னிப்பு கேட்கிறோம், நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க. எம்டியுமே அந்த பக்கம் வர போலீஸ் வண்டியை பார்த்து பயந்துகிட்டு ஹீரோட பிளாட்டுக்கு போறான். அவன் ஏன் பயப்படுறான், எதுக்காக பயப்படுறான் அப்படிங்கிறது போக போக நமக்கு தெரிய வரும். மேல வந்த எம்டியும் வாஷ்ரூம் போறதுக்காக வாஷ்ரூமோட சுவிட்ச போட அதுவே ஏற்கனவே லூஸ் கனெக்ஷன், உடனே ஷாக் அடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த ஹீரோவும் ஏதாவது கட்டை எடுத்துட்டு வந்து அடிச்சு காப்பாத்துங்கன்னு சொல்ல குடும்பமே ஆளுக்கு ஒரு கட்டை எடுத்துட்டு வந்து அடிக்க ஒரு கட்டத்துல எம்டி செத்தே போயிடுறான். இதை பார்த்து பயந்து போன ஜமீனும் சரவணனும் அங்கிருந்து எஸ்கேப் ஆக பார்க்க, என்ன எல்லாருமே சேர்ந்து கொலை பண்ணிட்டு என்னைய மட்டும் மாட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமே சேர்ந்து தானே கொலை பண்ணோம், இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல பேபி யதார்த்தமா ஹீரோட ரூமுக்கு வர கொலை பண்ணதை மறைக்கிறதுக்காக எம்டியை சேர்ல உட்கார வைக்கிறாங்க. எம்டி அப்படியே சிரிச்ச மாதிரி இருக்கத பேபின்னு பார்த்துட்டு இவன் என்னோட கஸ்டமர் வந்துட்டு காசை தராம ஓடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் காசை எடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு எம்டியோட சட்டையை பிடிக்க அப்போதான் எம்டி நாக் அவுட் ஆனது பேபிக்கு தெரிய வருது. என்னடா ஃபேமிலி படம் மாதிரி ஃபேமிலி கொலை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேபியும் அங்கிருந்து நழுவ பார்க்க, நீங்க வந்ததால நீ இதுல சம்பந்தப்பட்டிருக்க, இப்ப இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ண எங்களுக்கு நீயுமே ஹெல்ப் பண்ணணும், அப்படி மட்டும் நீ பண்ணல உன்னை பார்க்க இவன் வந்ததை வாட்ச்மேன் சேசு பார்த்திருப்பான், இந்த கொலையை அவனை வச்சு நீ தான் பண்ணாடேன்னு மாத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்ல, அதனால இப்ப பேபியும் நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பேபியும் ஹீரோ கிட்ட எனக்கு தெரிஞ்ச பாடி பலராம்னு ஒருத்தர் இருக்கான், இந்த அடையாளம் தெரியாத பணத்தெல்லாம் அவன் தான் ஜிஹெச்சுக்கு போய் சேர்ப்பான், அவன்கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னு கேட்க ஹீரோவும் அதுக்கு சம்மதிக்கிறாப்ல. பேபியுமே பலராமுக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்ல அவனும் நைட்டு யாருக்கும் தெரியாம பாடியையும் காசையும் கொண்டு வாங்க, மீதியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல பலராமன் சொன்ன மாதிரி எம்டியோட பாடிய நைட்டு அபார்ட்மெண்ட்ல யாருக்குமே தெரியாம எடுத்துட்டு வராங்க. ஆனா வாட்ச்மேன் சேசு அதை பாத்துறாரு. பேபியும் என்னோட கஸ்டமர் தான், போதையில மயங்கிட்டாப்ல அப்படின்னு சமாளிச்சு பாடியை எப்படியும் பலராம கிட்ட ஒப்படைச்சிட்டு பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா வீட்டுக்கு வராங்க. ஆனா வீட்டுக்கு வந்து பார்த்தாதான் எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு. ஏன்னா எம்டி அங்க குத்துக்கல் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஹீரோவை பார்த்து எங்கடா என் பணம் எப்படா திருப்பி தர போற அப்படின்னு கேக்குறான். இதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பதான் டிவில சென்னையில குண்டு வைக்க வந்தவனோட போட்டோ கிடைச்சிருக்கு. இவனை உயிரிடவோ இல்ல பணமாவோ புடிச்சு தரவங்களுக்கு 50 லட்ச ரூபாய் பணம்னு சொல்லிட்டு அவன் போட்டோவை போடுறாங்க. பார்த்தா அது எம்டி மாதிரியே இருக்கிற அந்த டெரரிஸ்ட் கேங்க சேர்ந்த அந்த பாஸ்கி தான். பேபி ஹோட்டல்ல பார்த்துட்டு இப்ப ஹீரோட வீட்டுக்கு வந்து செத்து போனது எல்லாமே அந்த பாஸ்கி தான், எம்டி கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோவும் அந்த பாஸ்கியோட உடம்ப வாங்கி போலீஸ் கிட்ட கொடுத்தா அவங்க நமக்கு ஒரு 50 லட்ச ரூபாய் பணத்தை தருவாங்க, அதை வச்சு நம்ம பிரச்சனை எல்லாம் தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஹீரோ சொல்றதுக்கு சம்மதிக்கிறாங்க. உடனே பேபியும் பலராமுக்கு கால் பண்ணி இப்ப கொடுத்த பாடி திரும்ப வேணும் அப்படின்னு சொல்ல அவனும் நான் அதை ஜிஹெச் மார்ச்சுல வேலை செய்யற மாறன் கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அதெல்லாம் திரும்ப எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். ஒருவேளை பலராமன் தான் அந்த 50 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நம்ம கிட்ட பாடியை ஒப்படைக்காம இருக்கலாம், எப்படியும் பாடி ஜிஹெச் மார்ச்சுல தான் இருக்கும், நாம அதை எப்படியாவது தூக்கி ஆகணும் அப்படின்னு சொல்ல பணத்துக்காக பணத்தை தூக்குறதுக்காக எல்லாருமே சரின்னு சொல்றாங்க. அடுத்த ஹீரோவும் ஹீரோனை கூட்டிக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் சுத்தி பார்த்து எப்படி மார்ச்சுல இருக்க அந்த பாடியை எடுக்கணும் அப்படின்னு பிளான போடுறாரு. அந்த நேரத்துல பலராமனுமே பாஸ்கிய நியூஸ்ல பார்த்துட்டு அந்த பாடி என்கிட்ட தான் இருக்கு, நான் அதை ஒப்படைச்சா எனக்கு 25 லட்சம் உனக்கு 25 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட பேரம் பேசுறான். அதுக்கு அந்த போலீஸும் நீ முதல்ல பாடி எடுத்துட்டு வாப்பா, அப்புறமா டீல் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த பாடி எப்படி தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலராமனோ அவனோட ஆட்களோட ஹாஸ்பிட்டல்ல வெளியே நின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல டெரரிஸ்ட் தலைவனும் கமிஷனருக்கு கால் பண்ணி எப்படி பாஸ்கியோட போட்டோ மீடியாவுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு கத்த, சீஃப் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் சாதாரண ஆள் இல்ல, போட்டோவை ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிருந்தேன், என் மேல சந்தேகம் வந்திருக்கும், எதுக்கும் பாஸ்கியை வெளியில வராம சேஃபா இருக்க சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. இன்னும் பாஸ்கி செத்து போனது இந்த குரூப்புக்கு தெரியாது. அதனால பாஸ்கியோட போனை ட்ராக் பண்ண அது ஜிஹெச் லொகேஷனை காட்ட தலைவனும் 4 பேர்த்த அனுப்பி பாஸ்கியை கூட்டிட்டு வர சொல்றான். அப்ப ஹீரோவும் பக்காவான ஒரு பிளான போட்டு ஜிஹெச்சுக்கு ஒரு கார்ல வந்து இறங்கி எம்டிஏ கார்ல வெயிட் பண்ண சொல்லிட்டு பேபியையும் டோபியையும் நர்ஸா கெட்ட போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டு சரவணனை டெட் பாடி மாதிரி நடிக்க வச்சு மார்ச்சுரிக்குள்ள அனுப்பி மார்ச்சுரியில இருந்த பாஸ்கியோட உடம்ப வெண்டிலேஷன் வழியா அனுப்ப சொல்ல அந்த பாடியும் பேபியும் டோபியும் இன்னொரு வெண்டிலேஷன் வழியா சேஃபா அனுப்ப ஹீரோ ஹீரோனும் டாக்டர் கெட்டப்ப போட்டுக்கிட்டு அந்த பாடிய வீல் சேர்ல உட்கார வச்சு வெளியில தள்ளிட்டு வராங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு டாக்டர் ஹீரோவையும் ஹீரோயினையும் பிடிச்சு நீங்க எந்த வார்டுங்க அப்படின்னு விசாரிக்க அந்த வீல் சேர் இப்ப நகர்ந்து நகர்ந்து வெளியில வர அதை பார்த்த பலராமனும் பாஸ்கியோட உடம்ப தூக்கி அவன் வண்டியில வச்சுக்கிட்டு போலீஸுக்கு போன் பண்ணி பாடியை எப்ப எடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த எம்டியும் என்ன பாடியை வேற எவனை தூக்கிட்டு போறா அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்ல ஹீரோவும் அவங்கிட்ட இருந்து எப்படி பாஸ்கியோட பாடியை தூக்குறது அப்படின்னு யோசிக்கிறாப்ல. பாஸ்கியும் எம்டியும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எம்டிய இப்ப பலராமனுக்கு முன்னாடி நடக்க சொல்ல அவனும் நடக்க ஆரம்பிக்கிறான். பலராமன் இதை பார்த்துட்டு இன்னும் பாடி நடந்து போகுது அப்படின்னு எம்டிய ஃபாலோ பண்ணிட்டே போக பாஸ்கியை தேடிக்கிட்டு ஜிஹெச் வந்த டெரரிஸ்ட் ஆளுங்களுமே எம்டிய பாஸ்கி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் பின்னாடியே போறாங்க. ஒரு இடத்துல வச்சு எம்டிய பலராமனும் லாக் பண்ண எங்கால தூக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு டெரரிஸ்ட் ஆளுங்களுமே பலராமனை அடிச்சு போட்டு எம்டிய பாஸ்கி அப்படின்னு நினைச்சு அவங்க இடத்துக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. எம்டியும் நம்ம பாஸ்கியில் அப்படின்னு சொன்னா அடி பொழந்துருவாங்க அப்படின்னு அமைதியா போறாரு. இந்த பக்கம் ஹீரோவும் பலராமனோட கார்ல இருந்து பாஸ்கியோட உடம்ப தூக்கிறாரு. அதே நேரத்துல மார்ச்சில வேலை செய்யற அந்த மாறனும் பாஸ்கியோட உடம்புக்கு 50 லட்சம் ரூபாய் தராங்க அப்படின்னு போலீஸ் அறிவிச்சதை பார்த்துட்டு அந்த பாடியை மார்ச்சில போய் தேடி பார்க்க அது அங்க இல்ல. நான் தான் பலராமன் கிட்ட இருந்து அந்த பாடியை வாங்கி இங்க வச்சேன், இப்ப என் கோட்டைக்குள்ளேயே வந்து அந்த பலராம மறுபடியும் பாடியை தூக்கிட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பலராமனை தேடி போறான். இன்னொரு பக்கம் எம்டி கிட்ட டெரரிஸ்ட் ஆளுங்களா உன் போட்டோ போலீஸ்க்கு கிடைச்சிருச்சான், அதனால தலைவர் பாம் வைக்கிற அந்த இடத்த கூட மாத்த சொல்லியிருக்காரு, இது எல்லாமே கமிஷனர் மூலமா தான் லீடருக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்ல அப்பதான் எம்டிக்கு இந்த நாச வேலை எல்லாத்தையுமே கமிஷனர் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். அப்படியே எம்டிய பாஸ்கி அப்படின்னு நினைச்சு அவங்களோட இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அங்கே கட் பண்ணி இப்ப அந்த பாடியை எடுத்துட்டு வர ஜமீனும் சரவணனும் இந்த பாடியை கமிஷனர் கிட்ட ஒப்படைச்சா வர்ற பணத்துல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கனவு கண்டுட்டு வராங்க. அப்படி ஹீரோவும் சரவணன் அனுப்பி கமிஷனர் கிட்ட விஷயத்தை சொல்ல சொல்ல அவனும் கமிஷனரை பார்க்க போறான். அந்த நேரத்துல எம்பியுமே ஹீரோக்கு கால் பண்ணி நான் அவங்களோட இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது வந்து காப்பாத்துப்பா, போலீஸ் கிட்ட மட்டும் போகாத, ஏன்னா கமிஷனரும் அவங்களோட ஆளுதான், என்னை எப்படியாவது அங்கிருந்து காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற அந்த அட்ரஸுமே சொல்லிட்டு போன வைக்கிறான்.
ஹீரோவும் உள்ள போன சரவணனும் கமிஷனர் கிட்ட உண்மையை சொன்னா நம்மள விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க டெரரிஸ்ட் கிட்ட மாட்டின எம்டியோட நிலைமையுமே அவ்வளவுதான் அப்படின்னு யோசிச்சு கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள ஓடுறாரு. இங்க போலீஸ் கமிஷனர் கிட்ட வந்த சரவணனும் நடந்த கதையை சொல்லிட்டு இப்ப பாடி எங்க கிட்ட தான் இருக்கு, வந்தீங்கன்னா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவும் உள்ள புகுந்து, சார் இவன் ஒரு பிறவி பைத்தியம் சார், நியூஸ்ல நீங்க கொடுத்த அந்த பேட்டியை பார்த்துட்டு அந்த 50 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு உங்ககிட்ட வரான் சார் அப்படின்னு சொல்ல கமிஷனருக்கு சந்தேகம் வந்து டெரரிஸ்டோட லீடருக்கு கால் பண்ணி பாஸ்கி எங்கன்னு கேக்குறாப்ல. அவனும் அங்கிருந்து எம்டிய பாஸ்கி அப்படின்னு நினைச்சு இங்கதான் இருக்கான் அப்படின்னு சொல்றான். இதனால கமிஷனருமே ஹீரோவை பார்த்து சரவணனை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ, நாளைக்கு அவனோட மெடிக்கல் சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்து காட்டு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அடுத்ததா எம்டியுமே லீடர் கிட்ட போலீஸ் கெடுபிடி அதிகமா இருக்கு, எனக்கு தெரிஞ்சவனை இங்க வர சொல்லியிருக்கேன், அவன் நாம தப்பிக்கிறதுக்கு அவன் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்ல லீடரும் சரி அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு இந்த பாடியை எடுத்துட்டு போயிட்டு டெரரிஸ்ட் கிட்ட கொடுத்துட்டு எம்டியை மீட்டுட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எம்டி அனுப்புன அந்த லொகேஷனுக்கு போறாரு. அந்த காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பலராமனும் வரான். இதுல என்ன ஒரு காமெடி அப்படின்னா ஒரு கட்டத்துல ஹீரோட காரை மிஸ் பண்ணிடுறான் பலராம. உடனே பலராமன் பேபிக்கு கால் பண்ண அதை எடுத்த சரவணன் கிட்ட பலராமனும் உங்க வண்டியை நாங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம், மிஸ் பண்ணிட்டோம், கொஞ்சம் வழியை சொன்னீங்கன்னா வந்துருவோம் அப்படின்னு சொல்ல சரவணனும் யோசிக்காம அட்ரஸ சொல்ல திரும்ப ஹீரோட காரை பலராமனும் சேஸ் பண்ணிட்டு வரான். இன்னொரு பக்கம் ஹீரோட வண்டியை பார்த்து ஜேசுவோம் ஹீரோட வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு வராரு. ஏன்னா அவரு ஏற்கனவே பாஸ்கரோட பாடி அபார்ட்மெண்ட் பாத்திருப்பார்ல, அதனால அவருமே அந்த 50 லட்சத்துக்காக ஆசைப்பட்டு ஹீரோவை துரத்துறாரு. ஒரு வழியா ஹீரோவும் எல்லாருக்குமே டிபிக்கி கொடுத்துட்டு டெரரிஸ்டோட இடத்துக்கு வராரு. வந்ததுமே ஹீரோயின் ஜமீன் சரவண அப்புறம் பேபி டோபி கிட்ட எல்லாம் நான் உள்ள போன 10 நிமிஷம் கழிச்சு பாஸ்கரோட பாடி எடுத்துக்கிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போக ஹீரோவை பார்த்த எம்டியோ ஹீரோவை கட்டி பிடிச்சு என்ன கூட்டிட்டு போக என்ன பிளான் வச்சிருக்க அப்படின்னு சைலண்டா கேட்க, நீ கொடுத்த அந்த 25 லட்சம் ரூபாய் கேட்க மாட்டேன்னு சொல்ல அந்த நான் பிளான சொல்றேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல எம்டிமே அது பேச இதுவா நேரம், உனக்கு வேற நேரமே கிடையாதா, வெளியே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல இப்பவே சொன்னாதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லவும் எம்டியும் வேற வழியே இல்லாம சரி அந்த 25 லட்சம் ரூபாய் கேட்கல அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோவும் என்ன லீடர் கிட்ட கூட்டிட்டு போ, அங்க வச்சு அவன்கிட்ட அந்த பிளான சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. எம்டிமே லீடர் கிட்ட ஹீரோவை கூட்டிட்டு போய் இவன் தான் நான் சொன்ன அந்த ஆளு, இவன் தான் நம்மள சேஃபா இங்கிறது தப்பிக்க வைக்க போறான் அப்படின்னு சொல்ல அவன் ஹீரோவை ஏத்த இறக்கமா பாத்துட்டு ஹீரோட பாக்கெட் எல்லாத்துலயுமே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உட்கார வைக்கிறான். அந்த ரூம்ல தான் அந்த வயசான பெரியவருமே இருக்காரு. உடனே லீடரும் எங்களை தப்பிக்க வைக்க என்ன பிளான் அப்படின்னு ஹீரோ கிட்ட கேக்குறான். அதுக்கு ஹீரோவும் பாஸ்கியோட தலைக்கு 50 லட்ச ரூபாய் பணம் தரான் அப்படின்னு சொன்னதுனால சென்னையில இருக்கிற பாதி பேரை பாஸ்கி தேடி பாட்டுமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா மறுபடியும் சோசியல் மீடியால பாஸ்கி செத்துட்டா அப்படிங்கிற அந்த நியூஸ் வரணும். எங்க கிட்ட பாஸ்கி மாதிரியே ஒரு டெட் பாடி இருக்கு, அந்த பாடி எடுத்துட்டு போயிட்டு நீங்க பாம் பிளாஸ்ட் பண்ண அந்த இடத்துல போட்டுட்டீங்கன்னா அந்த பாம் பிளாஸ்டும் நல்லபடியா நடக்கும், எல்லாருமே பாஸ்கி இறந்துட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதனால செக்யூரிட்டியவே கவர்மெண்ட் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, நீங்க ஈஸியா தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட லீடரும் ஹீரோ கிட்ட பாடியை கொண்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு டீ எடுத்துட்டு வர போறாரு. ஹீரோவும் ஹீரோனுக்கு கால் பண்ணி பாஸ்கியோட பாடியை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் பார்த்து பாடியை தேடி பலராமா வர ஹீரோன் அதை பார்த்துட்டு ஹீரோ கிட்ட பாடியை தேடி பலராமா வந்துட்டான், அவனை சமாளிச்சுட்டு உள்ள வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு பலராம கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வேற ஒரு இடத்துக்கு வண்டி ஓட்டிட்டு போறாங்க. பாடி வர லேட் ஆகும்னு பதறி போன எம்டியும் ஹீரோ கிட்ட ஏதாவது பண்ணி சமாளிடா அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்காரு. இத அந்த ரூம்ல இருந்த பெரியவருமே பாக்குறாரு. ஹீரோவும் நம்ம பேசுறத பெரியவர் கேட்டிருக்க போற அப்படின்னு பயப்பட அதுக்கு எம்டியும் நாங்க வந்ததுல இருந்தே அது சும்மாதான் இருக்கு, டம்மி பாபா அப்படின்னு சொல்றான். அப்ப டீ எடுத்துக்கிட்டு லீடருமே அங்கே வர ஹீரோ அவன்கிட்ட எனக்கு ஒரு டீ கிடைக்குமா அப்படின்னு கேட்க எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே உள்ள போறான். இவருக்கு தான் டெரரிஸ்ட் போல, ஒரு டீ கூட இவனே தான் போடுறான். மனுஷர் படத்துல வர மாதிரி ஒரு வேலைக்கடி கூட வச்சிருக்கலாம். லீடர் போன அந்த கேப்ல ஹீரோவும் அங்கிருந்து ஒரு கொசு மருந்து லிக்விட் எடுத்து லீடர் குடிக்கிற அந்த டீக்குள்ள ஊத்திடுறான். இது பெரியவருமே பாத்துக்கிட்டு இருக்காரு. கரெக்டா லீடருமே டீ எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு அவனவனோட டீயை குடிக்க போலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பெரியவர் சேர்ல இருந்து அலார அடிக்க லீடரும் பெரியவர்கிட்ட போயிட்டு ஹீரோவை காமிச்சு இவனை உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்க அவன் ஆமான்னு சொல்ற மாதிரி பெல் அடிக்கிறாப்ல. அதை புரிஞ்சுக்கிட்ட லீடரும் இவனுக்கு கெடுதல் ஏதாவது பண்ணானா அப்படின்னு கேட்க திரும்ப பெரியவரும் பெல் அடிச்சு காமிச்சு கொடுத்துறாப்ல. அவ்வளவுதான், ஹீரோவை பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிடறான். இந்த அடி தாங்க முடியாம எம்டியுமே நான் ஒன்னும் பாஸ்கெல்லாம் கிடையாதுங்க, அவங்க தான் கொன்னுட்டாங்க, அவன் பாடியை தேடி அலையும் போதுதான் உங்க ஆளுங்க என்ன பாஸ்கே நினைச்சுக்கிட்டு இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு வளர்றான். அந்த நேரம் பார்த்து ஹீரோனும் தன்னோட ஆட்களோட பலராமனுக்கு தண்ணியை காமிச்சிட்டு லீடரோட இடத்துக்கு கெத்த போக லீடரும் பாஸ்கி செத்து போனதுனால ஹீரோட டீம் ஆளுங்களை ஆக்சிஜன் இல்லாத ஒரு கூண்டுக்குள்ள போட்டுட்டு ஹீரோவை மட்டும் ஒரு சேர்ல கட்டி போட்டு பாஸ்கியை முதல்ல அடக்கம் பண்ணலாம், அதுக்கப்புறம் இவனுங்களை முடிச்சுட்டு பாம வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு தன்னோட ஆட்கள்கிட்ட சொல்லிட்டு பாஸ்கியை அடக்கம் பண்ண போறான். அந்த நேரம் பார்த்து ஜேசுமே ஹீரோ இருக்கிற அந்த இடத்த எப்படியோ கண்டுபிடிச்சு வந்து எங்கப்பா நீங்க வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த அந்த பாடி அதை கொடுங்கப்பா அப்படின்னு கேட்க முதல்ல என் கட்டை அவுத்து விடுவா நானே தரேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாப்ல. ஜேசுவும் அவுக்க முடியாம இருக்கவும் கத்தி எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த லீடர் கிட்டே போயிட்டு கத்தி இருந்தா கொடுப்பா, ஹீரோவை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்ல டெரரிஸ்டுமே இவனையுமே போய் கட்டி போடுங்கடா அப்படின்னு சொல்ல சேசுவை புடிச்சு இழுத்துட்டு வர அந்த நேரத்துல ஹீரோ சேரெல்லாம் உடைச்சுக்கிட்டு எழுந்து எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல உள்ள போந்து பலராமனும் பாஸ்கரோட உடம்பை எப்படியோ தூக்க இதை பத்தி ஹீரோவும் எம்டி கிட்ட பாஸ்கரோட பாடியை பத்திரமா காப்பாத்துவே அப்படின்னு சொல்றாரு. எம்டியுமே பலராம வண்டியில இருக்க அந்த பாடி எப்படி தூக்கிடுறான். இது தெரியாம பலராமன போலீஸ் கிட்ட டீல பேசிட்டு திரும்பி பார்த்தா அங்க பாடி இல்ல. திரும்பவுமே பாடியை தேடிக்கிட்டு டெரரிஸ்டோட இடத்துக்குள்ள போறான் பலராம. அதே நேரத்துல சொல்லி வச்ச மாதிரி மாறனுமே பலராமனை தேடிக்கிட்டு அந்த இடத்துக்கு வர எங்கடா ஒரு பாடிக்கு இவ்வளவு போராட்டமா இருக்கா அப்படின்னு எம்டியும் பாஸ்கியோட பாடியை ஒரு இடத்துல ஒளிய வச்சுட்டு எம்டியே செத்து போன அந்த பாஸ்கி மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாப்ல. அவனை தூக்கிட்டு வந்த பலராமனும் மாறனும் ஆளுக்கு பாதி அப்படின்னு ஷேருக்கு அடிச்சுக்கிறாங்க. அதை பாத்துக்கிட்டு இருந்த எம்டியும் அங்கிருந்து எழுந்து வந்துடுறான். இது தெரியாம மாறனும் பலராமனும் ஷேருக்கு அடிச்சுக்கிட்டு மாயறாங்க. இந்த பக்கம் ஹீரோ அந்த டெரரிஸ்ட் கும்பல அடிச்சு அந்த ஆக்சிஜன் இல்லாத அந்த கூண்டுக்குள்ளே போட்டுட்டு அவங்களோட துப்பாக்கி எடுத்து எங்க பாமா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுன்னு மிரட்ட லீடரும் நீ கேட்ட உடனே நான் சொல்லிடுவேனா, இல்ல சொல்ல மாட்டேன், வேணும்னா என்ன நீ சுட்டுக்கோ அப்படின்னு சொல்ல ஹீரோவும் கையில வச்சிருந்த அந்த துப்பாக்கிய பெரியவர் பக்கமா திருப்புறாப்ல. அவர் அந்த சேர்ல இருந்து அந்த சுவிட்சை அழுத்த பெல் சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. லீடரும் பெரியவர் பயந்துட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோயம்பேட்டுல இருக்கிற பஸ்ல தான் வச்சிருக்கேன் அப்படின்னு உண்மையை சொல்றான். ஹீரோவும் எந்த பஸ்ல வச்சிருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போது லீடர் சொல்ல வரக்கு முன்னாடியே அந்த நேரம் பத்தி பெரியவர் சும்மா இருக்கும் போது பெல் அடிக்கிற மாதிரி சத்தம் கொடுக்க லீடரும் குழம்பி போயிடுறான். கடைசியில அந்த சுவிட்சை சரவணா வச்சுதான் ஆப்பே பண்ணிருக்காப்ல ஹீரோ. தப்பான டைம்ல அடிச்சதுனால ஹீரோவை சரவணனை கூப்பிட்டு ஒரு வேலையை கூட ஒழுங்கா செய்ய மாட்டியாருன்னு கொட்டி அனுப்பி விடுறாரு. இதை பார்த்த லீடரா பாம்பு இருக்கிற இடத்த தானே சொன்னேன், ஆனா எந்த பஸ்ன்னு சொல்லல, கோயம்பேட்டுல மொத்தம் 500 பஸ் இருக்கு, முழுசா தேடவே ஒரு நாள் ஆகும், ஆனா இன்னும் 30 நிமிஷத்துல பாம்பு வெடிக்க போகுதுன்னு சொல்ல ஹீரோட டீம் மக்களை காப்பாத்தலாம் அப்படின்னு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கே போறாங்க. கோயம்பேட்டுல போலீஸ் ஒரு பக்கம் பாம்பை தேடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோட டீமே தேடிக்கிட்டு இருக்காங்க.
எந்த பஸ்ன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல டெரரிஸ்ட் ஆளும் எம்டியை பார்த்து பாஸ்கி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எம்டி கிட்ட வந்து லீடர் சொன்ன மாதிரியே மாத்தி வச்சுட்டேன் பாம அப்படின்னு சொல்றான். உடனே எம்டி அவனை பிடிச்சி ஹீரோ கிட்டையும் போலீஸ் கிட்டையும் கொடுக்க போலீஸ் அவனை விசாரிச்சு பாக்குறாங்க. ஆனா அவன் உண்மையை சொல்ல மாட்டான். உடனே ஹீரோ அவனை இழுத்துக்கிட்டு ஒரு பஸ் மேல ஏறி போலீஸ் வச்சிருந்த அந்த மைக்கை யூஸ் பண்ணி இவனை யாராவது எந்த பஸ்லயாவது பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்க ஒரு ஆளு MRN பஸ்ல பார்த்ததா சொல்றாப்ல. உடனே மாப் ஸ்குவாட வர வச்சு போலீஸ் அந்த பாம்பை எடுத்து மக்கள் உயிரை எப்படி காப்பாத்திடுறாங்க. அப்படியே டெரரிஸ்ட் கும்பலுமே போலீஸ் பிடிச்சி ஜெயில போறாங்க. அதுக்கு உதவி பண்ண கமிஷனருமே வேலையை விட்டு நீக்கி அவரையுமே ஜெயில போடுறாங்க. தீவிரவாத கும்பலை பிடிக்கிறதுக்கு உதவியா இருந்த ஹீரோவுக்கு 50 லட்சத்தை சன்மானமாவும் தராங்க. அப்படி அந்த படத்தையுமே முடிக்கிறாங்க.